அனைவருக்கும் வணக்கம். Welcome to World Village Cookery channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாம இன்னைக்கு ஒரு முறுக்கு வத்தல், முறுக்கு கருக்குன்னு சூப்பராக முறுக்கு வத்தல் எப்படி வீட்லேயே செஞ்சு ஒரு வருஷத்துக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது மாதிரி ஒரு முறுக்கு வத்தலை சுட்டு சாம்பார் குழம்புலாம் தேவையில்லைங்க, வெறும் ரசம் இல்லைன்னா தயிர் இருந்தாவே போதும். இந்த வத்தலை வச்சுன்னு சாப்பிட்டோன்னா எவ்வளோ சாப்பிட்றோன்னே தெரியாது. அந்த அளவுக்கு சாப்பாட்டை இன்ட்ரெஸ்ட் ஆக்கக்கூடிய ஒரு குணம் வந்து இந்த வத்தல் வகையறாவுக்கு உண்டு. இந்த அருமையான முறுக்கு வத்தல் செய்யறதுக்கு நீங்கள் ரொம்ப காசு கொடுத்து அரிசிலாம் வாங்கணும்னு அவசியம் இல்லை. வீட்டில் இருக்கிற ரேஷன் அரிசியை வச்சு ஒரு அருமையான வத்தல் செய்யலாம். இதே மாதிரி நம்ம கஞ்சி வத்தல் எப்படி செய்யறது அப்படின்ட்டு நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தயவு செஞ்சு போய் பாருங்கள். இந்த வத்தல் வந்து சாப்பாட்டுக்கு சைட் டிஷ்ஷாக மட்டும் இல்லைங்க, இந்த மழை காலத்தில் ஸ்நாக்ஸ் இல்லை எதுவுமே வாங்க முடியாதுன்றப்போ இதை வறுத்து மேலே மிளகா பொடி தூவி சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. இதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற ரேஷன் அரிசி ஒரு ஒரு கிலோ எடுத்திருக்கேன். கூடவே ஒரு இரநூறு கிராம் ஜவ்வரிசி நல்லா தண்ணி போட்டு கழுவிட்டு ஒரு நாலஞ்சு தடவை நல்லா அலசி கழுவிட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்க போகிறோம். இந்த வத்தலுக்கான மாவு வந்து நம்ம ஈவினிங், அதாவது முன்னாடி நாள் ஒரு ஆறு மணிக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு நைட்டு அப்படியே வச்சுட்டு காலையில் விடிய காலம் ஒரு ஆறு மணிக்கு ஒரு நா நாலஞ்சு மணிக்கெல்லாம் ஏந்து ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு வெயில் வர்றதுக்கு முன்னாடி வத்தல் ரெடி பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சுட்டு நான் நாலு லிட்டர் தண்ணி இந்த குக்கரில் ஊற்றிருக்கேன். நான் குக்கரில் இன்றைக்கி வேக வைக்க போகிறேன். நம்ம சாதாரண பாத்திரத்துலேயும் வேக வைக்கலாம். ஒரு இருபது நிமிஷம் வேக வைக்கணும். ஸோ தண்ணி சூடாகிற நேரத்தில் ஒரு பதினஞ்சு பச்சை மிளகாவை மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா அரைச்சிக்கின்னு அதை இந்த தண்ணியோடு சேர்த்துக்கலாம். சூடாகட்டும். அப்புறம் ஒரு முப்பது கிராம் ஒரு நெல்லிக்காய் சைஸு பெருங்காய கட்டி, அப்புறம் தேவையான அளவு உப்பு. பெருங்காய கட்டியை வந்து நீங்கள் சுடு தண்ணியில் ஊற வச்சு கரைச்சியும் ஊற்றலாம். நீங்கள் இப்படியே போட்டிங்கனாலும் குக்கரில் வேகும் போது அது கரைஞ்சிரும். இப்போ தண்ணி சூடானதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சிருக்கிற அரிசி ஜவ்வரிசியை இதோட போட்டு போகிறோம். இப்போ முக்கியமாக குக்கரில் இப்போ பார்க்குறீங்க, தழும்பி தழும்பி வர்ற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றக்கூடாது. இந்த முக்காவுக்கு கொஞ்சம் மேலே கொஞ்சம் கேப் இருக்கணும். அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு கரெக்டாக அஞ்சு விசில் வந்ததுக்கப்புறம் இதை இறக்கி அப்படியே வச்சிடணும். நெருப்பெல்லாம் எடுத்துருங்க. நீங்கள் ஸ்டவ்லேயும் செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை நான் அப்படியே விட்டுட்டேன். இப்போ மறுநாள் காலையில் பாருங்கள், ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். அருமையாக சூப்பராக வெந்துடுச்சு. இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஜீரகத்தை போட்டுட்டு அப்படியே நம்ம கையாலேயே நல்லா கலக்கணும். கரண்டியில் கலக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பொதுவாக நீங்கள் இது மாதிரி விஷயம் கையில் செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும்.
இதை நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கணும். ரொம்ப கட்டியாக இருக்கும். தேவைப்படுறப்ப கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கணும். தண்ணி ஊற்றக்கூடாது. ரொம்ப தண்ணியாக இருந்தது அப்படின்னா எண்ணெய் நிறைய குடிக்கும். இது மாதிரி நல்லா பிசைஞ்சிங்க. ஓரளவுக்கு பிசைஞ்சு ரெடி பண்ணிவிட்டு தேவையான பொருள்லாம் எடுத்துக்கின்னு நம்ம இந்த வடாம் போடுறதுக்கு மொட்டை மாடிக்கு வந்துடலாம். நல்ல வெயில். நேற்று வந்து நூற்றி மூணு டிகிரி, இன்றைக்கி எவ்வளோன்னு தெரியல. இது மாதிரி வெய்ய காலத்தில் ரெடி பண்ணி வச்சுக்கணுன்னா ஒரு வருஷம் ஃபுல்லாக நம்மளுக்கு பிரச்சனையாக இருக்காது. கடையில் அப்பளம் வத்தல் வாங்குகிற வேலையே இருக்காது. ரொம்ப ஈஸியான விஷயங்க. ஒரு கரெக்டாக ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஆகும்.
முறுக்குல அடைக்காத.
கொஞ்சமாக போடு.
இப்போ நம்ம பொடியாக நறுக்குன்னா கொஞ்சம் மிளகுத்தூள் நல்லா பொடியாக நறுக்கணும். ஆனால் தூள் போடக்கூடாது, நுணுக்குனா மிளகுத்தூள் தான் போடணும். அப்போ தான் சூப்பராக இருக்கும். நல்லா நுணிக்கணும். நம்ம ஒன்றும் பாதியமாக இருந்ததுன்னா அந்த முறுக்கு புழியதில் போய் அடைச்சிக்கும். அது கொஞ்சம் பார்த்துங்க.
குழாய்.
நல்லா பிசைஞ்சிங்க. தேவைப்பட்டதுன்னா லேசாக தண்ணி தெளிச்சிக்கணும். இப்போ முதல்ல நம்ம ஒரு தடவை முறுக்கு மாவை அந்த முறுக்கு புழியறதுல போட்டு புழிஞ்சி பார்க்க போகிறோம், எப்படி வருது அப்படின்ட்டு. சரியாக தான் வரும், ஒரு பிரச்சனையும் வராது. என்ன பெரிய பிரச்சனைகள்லாம் வரவே வராது. பாருங்கள், அழகாக வருது. அதே மாதிரி நீங்கள் புழியும் போது ரவுண்டாக வரல, ஷேப் வரல, அதெல்லாம் தேவையில்லை. நீங்கள் இது மாதிரி வர்ற ஷேப்புக்கு கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு நல்லா சீக்கிரமாக காயிற மாதிரி இது மாதிரி புழிஞ்சிக்குங்க. புழியறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் மாவில் கொஞ்சம் லேசாக தண்ணி ஊற்றிக்கின்னு கொஞ்சம் இலவு பண்ணிக்கினீங்கன்னா புழியறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி ஒருத்தரே செய்யறது கஷ்டம், கூட துணைக்கு ஒரு ஆள் இருக்கணும். ஒரு ஆள் இது மாதிரி மாவை எடுத்து உருட்டி கொடுத்தாங்கன்னா, ஒருத்தர் புழிஞ்சாங்கன்னா ரொம்ப ஈஸியாக அரை மணி நேரத்துலேயே இந்த ஒரு கிலோ மாவை நம்ம புழிஞ்சு விட்டுடலாம். இது மாதிரி புழிஞ்சி கரெக்டாக போட்டுடணும். ரொம்ப மாவு போடாமல் அளவாக போட்டிங்கன்னா கரெக்டாக ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் தண்ணி சேர்த்து பிசைஞ்சிங்கன்னா இந்த இது மாதிரி ஈஸியாக சொய் சொய் சொயின்னு புழிஞ்சு விட்டுடலாம். இப்போ பாருங்கள், புழிஞ்சி முடிச்சாச்சு. இதோ இது மாதிரி தான் நல்லா இது வந்து ஒரு எட்டு மணி நேரம் நல்ல வெயிலில் சூப்பராக காஞ்சுது அப்படின்னா ஒரு அருமையான வத்தல் ரெடி ஆகிடும். இப்போ நம்ம ஈவினிங் ஒரு கரெக்டாக இப்போ மணி அஞ்சு அஞ்சு மணிக்கு பார்க்குறோம். நல்லா காஞ்சி வத்தல் மாதிரி ஆயிட்டுக்கிறியேன்னு சொல்லுவோம், அது மாதிரி வத்தல் ரெடி ஆயிடுச்சு. நல்லா காஞ்சிச்சு. இப்படி இருந்த வத்தல் எப்படி சுருங்கி எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதை வந்து நம்ம ஒவ்வொன்றா தனியாக பிரித்து எடுக்கணும். இந்த ப்ராசஸ் வந்து மொத்தம் வந்து ரெண்டு நாள் வச்சுக்கலாம். கரெக்டாக வந்து ரெண்டு நாள் கரெக்டாக பண்ணோன்னா ரெண்டு நாளில் ரெடி ஆகிடும். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், இதை வந்து ரெண்டாக மடிச்சுக்க போகிறோம்.
இந்த வத்தல்லாம் பிரித்து எடுக்கணும் இல்லையா, இதை வந்து ரெண்டாக மடித்து உள்ளோடி மடிக்கணும். மடிச்சுட்டு இந்த பின் சைடில் வந்து நம்ம தண்ணி தெளிச்சிக்கணும். நல்லா தண்ணி அந்த துணி லேசாக நனைகிற அளவுக்கு தண்ணி தெளிச்சிட்டிங்க அப்படின்னா பிரித்து எடுக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்படியே தனி தனி தனியாக வந்துடும். தண்ணி இல்லாமல் தண்ணி தெளிக்காமல் பிரிச்சிங்கன்னா பிரிக்க வராது. அதே தண்ணி தெளிச்சிட்டிங்க அப்படின்னா ஈஸியாக வந்துடும். இப்போது அழகாக ஓப்பன் பண்ணிவிட்டு தனி தனி தனியாக பிரித்து எடுங்க. எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். நல்லா காஞ்சிடுச்சு. லேசாக தண்ணி தெளித்தோடனே அதுலேருந்து அப்படியே வந்துடும். இது எடுத்து தனியாக வேறு ஒரு பாத்திரத்தில் வச்சுங்க. இது மாதிரி மொத்தமாக கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இது மாதிரி ஒரு பாத்திரத்தில் ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ வந்து இந்த வத்தல் வந்து கொஞ்சம் ஈரமாக இருக்கும், தண்ணி தெளிச்சிருக்கோம்ல அந்த மாதிரி ஈரமாக இருக்கும். இப்போது வெயிலும் போயிடுச்சு, சாயங்காலம் ஆயிடுச்சு இல்லையா, இப்போ நம்ம காய வைக்க முடியாது. நம்ம காலையில் திரும்பவும் பாய் போட்டு, துணி இப்போ போட தேவையில்ல, பாய் மட்டும் போட்டு வெயிலில் ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம். இப்போ வந்து கொஞ்சம் ஈரமாக இருந்ததுல்ல, அதனால் மொத்தமாக வேறு போட்டு வச்சுருக்கோம். ஒன்றோட ஒன்று ஒட்டின்னு இருக்கும். அதை லேசாக பிரிச்சிங்கன்னா வந்துடும். அதை அழகாக நல்லா பிரித்து போட்டு நல்லா காய வச்சிங்கன்னா ஒரு அருமையான முறுக்கு வத்தல் ரெடி. முறுக்கு வடாமா இப்போ பாருங்கள், சூப்பராக காஞ்சிச்சு. இதை வந்து இப்போ நான் வறுத்து காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா காஞ்சதை எடுத்து நான் எண்ணெயில் சூப்பராக வறுத்து காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இதை அப்படியே போட்டிங்கன்னா அப்படியே பூ போல் மலரும். ஒரு பூ மலர்ற மாதிரி அந்த வத்தல் மலரும் பாருங்கள். அப்படியே சூப்பராக இருக்கும். அப்படியே நேசாக வறுத்து இதை எடுத்து வச்சிக்கின்னு சாப்பாடு கூட வச்சுன்னு சாப்பிட்டோன்னா, அதுவும் பர்டிகுலராக அந்த வத்த குழம்பு கூட வச்சுன்னு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். நல்ல மழை நேரத்தில் இதை வறுத்து மேலே லேசாக மிளகா பொடி தூவி அப்படி ஸ்நாக்ஸாக சாப்பிட்டிங்கன்னா அப்படி இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.
சாப்பிட்டு பாருங்க, சந்தோஷமா இருங்க. இதை உங்கள் வீட்டில் செஞ்சுட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட ஒவ்வொரு கமெண்ட்ஸும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக்கை ஒன்று போடுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் தட்டி விடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணுங்க. மீண்டும் நல்லதொரு வீடியோவோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம், பபாய்.